வந்திருக்கோம்னா காரிமங்கலம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கும் இந்த சந்தை. மிகப்பெரிய ஒரு சந்தை. நிறைய வந்து ஆடுங்க வந்து கொண்டு வருவாங்க இந்த சந்தைக்கு. ஸோ ஆட்டு சந்தை மட்டுமே கிடையாது, மாட்டு சந்தையும் வந்து நடக்கும். ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க, வளர்ப்பு கன்றுங்க, சனா மாடு, பால் மாடு, இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமாக வந்து இந்த சந்தையில் வந்து சேரும். அப்படியே வந்து ஆட்டு சந்தை ஒரு லைவ் போடலான்ட்டு போட்டு இருக்கோம். ஏன்னா டைம் ஓவர் ஆகிடுச்சு, அதனால் லைவ் போட்டு அப்படியே வந்து கிளம்பிடலான்ட்டு லைவ் போட்டு இருக்கோம். அப்படியே பார்ப்போம் வாங்க எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு ரேட்டுங்கெல்லாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தை, ஆட்டு சந்தை. பெரியவர் ஒரு குட்டி வச்சிருக்காரு,
பாரு, குட்டி பாரு. சொல்லு.
நல்லா இருக்கு பொட்டைக்குட்டி.
நாலரை கூட ஒன்றரை மாதிரி ஜம்பு. குட்டி வாங்காத எப்படி ஒன்னாரு கேளு.
கேட்டு இருக்காங்க.
நாலரை சொன்ன,
பொட்டைக்குட்டி 4.5.
நாலரை
பொட்டைக்குட்டி.
குட்டி ஜம்முடு ஆடு ஆகட்டு ஓட்டாங்க.
ஆ
கொண்டு போப்பா.
பொட்டைக்குட்டி 4.5 வந்து சொல்கிறாங்க.
வாங்கினா விட்டியா?
நல்லா முடி அப்படியே இதுதான் வரும்.
ஓய்
பொட்டைக்குட்டி
கொண்டு போ.
பொட்டைக்குட்டி 4500 சொல்கிறோம்.
ஆடு ஆடு தாலிமானே கெடா குடி கொண்டு ஆத்தல் போடுறா.
கெடா குட்டி ஆடா வருது இல்லையா?
சொல்ல மாட்டேங்காலு.
ஆ
1 2 ஒத்த ஆடு ஆகுது.
பொட்டைக்குட்டி வாங்கி போனா.
ஆடு கெடா என்ன விற்று போடுற.
ஆ ஆமாம்,
இது கெடாய் ஆடு கெடாய் பிறந்துக்குது வேற பிடிச்சிக்கோ.
இது இன்னும் 3 வருஷம் வளர்க்கணும்.
ஆ
இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் வளர்க்கணும்.
ஆ பேசக்கூடாது.
இன்னும் 2 வருஷம் வளர்க்கணும் இதை. ஆ ஒரே வருஷம் வளர்ந்துருதா?
தை சித்துன்னு இது பயிராகணும்.
ஆ
இவனை வந்து பூச்சா வச்சானா இதாடா இது என்ன 2 வருஷம் வளர்க்கணுமா?
ஆஹா சரி சரி.
இவன் சொல்றது தெரியாது பாவம்.
ஆ சரி சரி. ஒன்று தான் கொண்டு வந்தீங்க?
ஆ வித்துட்டுங்க.
ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? வித்துட்டீங்களா?
நான் எந்த ஊர்? நீ
நானா குந்தாரப்பள்ளி பக்கம். குந்தாரப்பள்ளி சந்தை தெரியாதா?
என்ன ஊர்?
அதுலேருந்து உள்ளே வரணும் வேப்பனப்பள்ளி, அங்கேயே பக்கம் தான்.
வேப்பன் கொண்டு போய் அதை
வா நீ குந்தாரப்பள்ளி கேட்டினா கொண்டு போகிறோம். இதெல்லாம் வந்து வளர்ப்பு கிட்டீங்க தான். இதெல்லாம் இது ரெண்டும் நல்லா இருக்குது பாருங்க. இது நல்லா சூப்பர் கிடாரி. இது ரெண்டும் நல்லா இருக்கும் வளர்ப்புக்கு. ஸோ அது தனி, இது ரெண்டும் நல்லா லென்த்தில் நல்லா இருக்கு குட்டி. இது ரெண்டும் கிடாவே வேணாம்.
கிடாய் புடிச்சு ரெண்டு கிடாய் சாமி,
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கிடா, நல்லா இருக்கு ரெண்டும். சொல்கிறாங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ரெண்டும்?
13 சொன்ன சாமி.
13.5. 13.5 வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. தெரியும் தெரியும் தெரியும், அவர் தெரியும், ஏன் தெரியாதா?
எதுவுமே போறாங்க தெரியாதா?
போடுறா அப்படிங்கிறியா?
ஆமாண்ணா, யூடியூப்.
எந்த ஊருண்ணா?
நாங்கள் குந்தாரப்பள்ளி பக்கம். கிருஷ்ண இல்லை இல்லை, இது சேனல்.
வாயின் பாயா?
இது
வாடா தம்பியா.
இதுங்களா பட்டு குட்டியா கிடா குட்டியா?
எல்லாம் போட்ட குட்டி கடா குட்டி எல்லாம்
கண்டிப்பாக கலந்தது தான். இல்லை அவ்வளோதான். 12 13 இந்த மாதிரி குட்டி வந்து எடுத்தீங்களா நீங்கள்? இது ரெண்டும் நல்லா இருக்கு. இது கொஞ்சம் இதாக வரும். இதனால கொஞ்சம் பெரிய பெரிய கிடா வரும் வளர்த்தீங்களா. எடுக்கிறது கொஞ்சம் 1000 2000 கொஞ்சம் தரமாக இருக்க குட்டி எடுத்தீங்களா ஒரு நாளைக்கு கிடா கொஞ்சம் பெருசாகும், நல்லா விற்கலாம். ஏன்னா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கம்மி பண்ணி எடுத்தீங்களா கிடா அவ்வளோவா வளராது. ஸோ அதான் இது. இதுங்கெல்லாம் வந்து எவ்வளோ போதுங்களா ஜோடி? இதுவே 12 13 போதுங்க இந்த மாதிரி கிடா குட்டிங்கெல்லாம். ஒவ்வொன்றும் 6 7 தான். மேலே சூப்பரான ரெண்டு குட்டி விளையாடுது பாருங்க.
போடுறா லட்சக்கணக்கில்.
இந்த ரெண்டு கிடாவே வேணாம்.
ரெண்டு கிடையாது மாதிரி.
இந்த வந்து கிடா குட்டி தான். எவ்வளோ நான் சொன்னீங்க ரெண்டும்?
ரெண்டு 13 கோடி எவ்வளோ கேளியா?
13 ரூபா.
ஆ
ஆ இவ்வளோதான் குட்டிங்கெல்லாம் வந்து அவ்வளோதான். 12 13 தான் ஜோடி இந்த மாதிரியெல்லாம். 6000 மேலே தான் கிடா குட்டிங்கெல்லாம். தலை சாப்பிட்ற ஸ்டேஜில் வந்து 6000க்கு மேலே தான். மேலே இருக்க ரெண்டு குட்டி சூப்பராக இருக்குங்க. அது ஏதோ பால் குடிச்சிருந்ததாட்டங்குது, அப்படியே அழகாக இருக்குது. ஊர் பேர் டைட்டிலே கொடுத்துருப்பேன் ப்ரோ, காரிமங்கலம் ஆட்டு சந்தைன்னுட்டு. காரிமங்கலம் சந்தை, தருமபுரி மாவட்டம். போட்டிருப்போம் வீடியோஸ் ரெகுலராக போடுவோம். நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களாம் தெரிஞ்சிருக்குவேன். இல்லை வளர்ப்பு குட்டிங்க தான் இதுங்களும் எல்லாம் ஒரே சைஸில் இருக்குங்க.
இதுங்களா தலை சாப்பிடுது. இதில் உங்களுக்கு வந்து பால் குட்டிங்க கிடைக்குது. அந்த சைடு எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்காங்க. எல்லாம் ரேட்டுங்கெல்லாம் அவ்வளோதான், 4000 5000 6000 ஒவ்வொரு குட்டிங்களும். குட்டிங்க தான் ரேட்டு. ஆடுங்க பெரிய பெரிய ஆடுங்களாம் ரேட்டு கம்மி, குட்டிங்க தான் கொஞ்சம் ரேட் அதிகம். எல்லா சந்தையிலும் அவ்வளோதான்.
அதெல்லாம் கிடையாது. 4 5 இருக்கிறாங்க. 5 பிடிச்சிரியா? வாங்கின ஏன்னா கேள்வி
இதெல்லாம் பாரு, பெரிய ஆடு, ரெண்டு குட்டி ஆடு, நல்லா இருக்கு ஆடு. வியாபாரம் முடிஞ்சிச்சாட்டங்குது. வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? கொடுக்கல. ரெண்டு கிடாவா பொட்டையா? ஆ, கிடா ஒன்று பொட்டை ஒன்று. நல்லா இருக்கு ஆடு, பெரிய ஆடு. வேறு இது ரெண்டு குட்டி ஆடுங்க கொண்டு வருவாங்க நிறைய சந்தைக்கு. சென ஆடுங்க தான் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி குட்டி ஆடுங்களாம் நிறைய கிடைக்கும். வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ரேட்டு கேட்கல. அப்படியே இருக்கிறதுக்கு மேலே தான் சொல்லியிருப்பாங்க.
சொல்றா கொடுக்குறா. 13 சொன்னா 13 கொடுண்ணா. தண்ணி கிண்ணி ஏதோ புளி இல்லை.
13 அந்த கிடா சொல்லியிருக்காங்க.
எல்லாம் சொல்லுதான் நான் சொல்லி உட்காந்துக்கிறப்ப யாரு ஆளு
அது ஆடுங்க கம்மியாக தான் இருக்குது சந்தையில். வளர்ப்பு குட்டிங்க தான் அதிகமாக இருக்குது. பெரிய பெரிய ஆடுங்களாம் கம்மியாக வந்திருக்கு.
நான் வாங்கியிருந்தேன்.
நீ அவ்வளோதான், ஆடுங்க வந்து விலை ஏறிடும். இன்னும் பொங்கல் வர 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 உங்களுக்கு வந்து ரேட் அதிகமாகும். ஒரு 2 வாரத்துக்குள்ளே வந்து எல்லாம் ரேட்டுக்கு ஏறிடும் ஆடுங்க. இப்போ வந்து ரேட்டு கம்மியாக தான் உங்களுக்கு வந்து 7-8 ஆயிரத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆடெல்லாம் 7500 8000க்கு நீங்கள் வந்து எடுக்கலாம். அது இந்த மாதிரியெல்லாம் எடுத்தீங்கன்னா 8 9 அந்த ரேஞ்சுக்கு எடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் 8000னாலே வாங்கிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ரேட் ஏறும், 2 வாரத்துக்கு அப்புறம் தான். எல்லாம் பெரிய கிடாங்க எந்த சைடு வந்தீங்கன்னா. சரி ஓகே, அவ்வளோதான், நம்ம கிளம்ப போகிறோம். நமக்கு டைம் ஆச்சு. அப்படியே கிளம்பி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து மாட்டு சந்தை வீடியோஸ் வந்து இன்னொரு ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளே வந்து போட்டுருவோம்னு நினைக்கிறேன். அப்படியே ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்துடும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வளர்ப்பு கன்று வீடியோஸு, மாட்டு சந்தை வளர்ப்பு கன்று வீடியோஸ் வந்து போட்டுருவோம். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஆட்டு சந்தை வந்து இது லைவ் மட்டும் தான் எடுத்தோம், வீடியோஸ் எடுக்கல நம்ம. ஏன்னா சந்தைக்கு ஒரு லேட் ஆயிடுச்சு ஆட்டு சந்தைக்கு. அதனால் வந்து லைவ் போட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.